அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு விசேஷித்த தேவ செய்தியை கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக என்னோடு கூட இடைப்பட்டார். யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார், தேவன் செய்கிறார், கர்த்தர் செய்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஏதாவது நடந்திருக்கிறதா என்பதை இந்த நிமிஷத்திலே நீங்கள் யோசித்து பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் திரளான காரியங்கள் இப்படி நடந்திருக்கிறது. ஆராய்ந்து முடியாத அற்புதங்கள், அதிசயங்களை அவர் செய்கிறார். கிரகிக்க முடியாத காரியங்களெல்லாம் என் வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிறார். அந்த அனுபவம் உங்களுக்கு இல்லை என்றால் உங்களுடைய விசுவாசம் குறைவுள்ளது என்று அர்த்தம். மெத்த படித்தவர்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய இயலாது. ஏனென்றால் அவர்கள் விஞ்ஞானபூர்வமாக இது எப்படி நடக்கும் என்று மனதிலே சிந்தித்தாலே அற்புதங்களை அதிசயங்களை அவர்கள் அனுபவிக்க முடியாது. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிளைண்டாக நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், குருட்டுத்தனமாக நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதாவது வேதத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அதை நம்பினால் நிச்சயமாக கர்த்தர் செய்வார் என்று அது எந்த ஒரு அந்த காரியத்தை நீங்கள் தியரிட்டிக்கலாகவோ மற்றும் நடைமுறையிலேயோ நீங்கள் அதை யோசித்து பார்க்காமல் கர்த்தர் சொன்னால் நிச்சயம் நடக்கும் என்று விசுவாசிக்கும் பொழுது அவர் எல்லாருக்கும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறார். இந்த யோபு பக்தன் சொல்ற ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், ஆராய்ந்து முடியாத கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களையும் அற்புதங்களையும் ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். 3 சம்பவங்களை நான் துரிதமாக சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை மோசே ஆண்டுடைய உத்தரவின் பேரில் அழைத்து வருகிறார். அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வருகிறார். அப்பொழுது எவ்வளவோ போராட்டங்களை தாண்டி தான் அவர் அழைத்து வருகிறார். சாதாரணமாக அழைத்து வரல, 10 விதமான வாதைகளெல்லாம் கொடுத்து அதற்கப்புறம் பார்வோன் வந்து அவன் அதை ஒத்துக்கொண்டு அவன் என்ன செய்கிறான், ஜனங்களை விட்டு விடுகிறான். அப்போ இவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலையில அவர்கள் வெளியே வருகிறார்கள். அடிமைத்தனத்திலிருந்து 400 வருஷம் அடிமையாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் வெளியே வரும்பொழுது ஆடி பாடி ஆண்டவரை துதித்து நடனமாடி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி சந்தோஷமாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஒரு பெரிய இரைச்சல் கேட்கிறது. பின்னாடி குதிரை வீரர்கள் இராணுவங்கள் எல்லாம் புரண்டு ஓடி வருகிறார்கள். மறுபடியும் இவர்களை பிடித்து அடிமையாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்பொழுது இவர்கள் முன்னேறி செல்ல வேண்டும் என்று பார்க்கிறார்கள். முன்னேறி செல்லும் பொழுது அங்கு எது செங்கடல் இவர்களுக்கு தடையாக இருக்கிறது. இந்த பக்கமும் திரும்ப முடியல, இந்த பக்கம் திரும்ப முடியல, பின்னாடி அவர்கள் நெருக்கி வருகிறார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. மறுபடியும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை நோக்கி முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள். ஐயா, எங்களுக்கு அங்கே நல்ல கல்லறையெல்லாம் கிடைச்சிருக்கோம், எங்களை வனாந்தரத்தில் போட்டு கொல்ல வந்திருக்கிறீர, நாங்கள் அங்கே ஒழுங்காக 3 நேரம் சாப்பாடு கிடைச்சிருக்கோம், நாங்கள் அங்கே நிம்மதியாக இருந்திருப்போம், எங்களை இழுத்துக்கொண்டு இந்த வனாந்தரத்தில் கொண்டு போட வைத்து விட்டீரே என்று புலம்பும் பொழுது இவன் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நிற்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறதை இஸ்ரவேல் ஜனங்கள், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். பாருங்க, இவ்வளோ தூரம் படப்படுற ஆண்டவர் சொல்றாரு, உன் கையில நான் ஒரு அற்புதத்தின் கோலை கொடுத்திருக்கிறேன், நீ ஏன் அதை உபயோகப்படுத்தவில்லை? உன் வலது கையில் உள்ள அந்த கோலை நீ உன் சமுத்திரத்துக்கு நேராக நீட்டி நீயே பிளந்து விடு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய கரத்திலே அற்புதங்களை செய்கிற கோலை கொடுத்திருக்கிறார். அதுதான் இந்த வேதாகமம். இதில் திரளான வாக்குத்தத்தங்களும் வாக்குறுதிகளும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த வேத வசனம் எல்லாம் 7 முறை உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட இருக்கும். இந்த வார்த்தைகள் எல்லாம் அணுகுண்டை விட அதிக வல்லமை பொருந்திய வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நான் வைத்து விட்டு சும்மா இருந்தால் பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் சொல்றார், மோசே, உன் கையில் உள்ள கோலை வைத்து எவ்வளவு அற்புதங்களை செய்தாய், எவ்வளவு ஒரு அதிசயங்களை உன் வாழ்க்கையில் நான் செய்திருக்கிறேன், அதை அறிந்தும் நீ ஏன் செய்யவில்லை? உன் கையில் உள்ள கோலை சமுத்திரத்துக்கு நேராக நீட்டி நீயே பிளந்து விடு என்று சொல்லும் பொழுது அவன் அப்படியே கீழ்ப்படிந்து செய்கிறான். ஆண்டவர் அன்று இரவு முழுவதும் கீழ்காற்றை வீச செய்தார். அந்த செங்கடல் இரண்டாக மலை போல பிளந்து நிற்கிறது. ஒரு காய்ந்த உலர்ந்த தரையிலே, வெட்டாந்தரையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னேறி செல்கிறார்கள். பின்பும் அவர்கள் பார்வோனுடைய சேனைகளும் நெருக்கி கொண்டு வருகிறார்கள். திரும்பவும் ஆண்டவர் சொல்கிறார், நீ கரையேறி உன்னுடைய ஜனங்களெல்லாம் வந்த பிறகு உன் கையில் உள்ள கோலை சமுத்திரத்தில் நீட்டு, அது மறுபடியும் தன் நிலைக்கு வந்துவிடும். அவனுடைய சேனைகள் அவ்வளோ ஒரு இரும்பு அமிழ்வது போல முழுவதையும் நான் அமிழ்த்து விடுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படியே நடந்தது. என் அன்பு சகோதர சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். சில நேரங்கள் அப்படிதான் திக்குமுக்காடிடும், எந்த பக்கமும் நம்ம திரும்ப முடியாது. அப்படி என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக நான் அனுபவித்திருக்கிறேன். எந்த ஸ்டெப்பும் செய்ய முடியாது, முன்னாடியும் போக முடியாது, பின்னாடி வர முடியாது. செங்கடல் போன்ற பிரச்சனைகள் வந்திருக்கிறது, வந்தது. ஆனால் அந்த நேரத்திலும் நீங்கள் உருக்கமாக ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு ஊடாலோடி ஒரு புதிய வாசலை திறந்து கொடுப்பார். இப்படி ஒவ்வொரு படிக்கட்டாக தாண்டி தாண்டி தான் இன்றைக்கு 56 வயது வரைக்கும் நான் கடந்து வந்திருக்கிறேன். எவ்வளவோ அற்புதங்களை ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிறார். ஒன்று இரண்டு அல்ல, திரளான அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்திருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு எங்களை வழிநடத்துகிறார். அதற்காக தான் இன்றும் ஆண்டவர் மீது ஒரு எல்லையற்ற விசுவாசம் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, உங்களுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், நிந்தைகள் வரும், அவமானங்கள் வரும், மரணங்கள் வரும், வியாகுலங்கள் வரும், எல்லாமே வரும். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். உங்கள் கையில் வாக்குத்தத்தத்தின் கோலாகிய அந்த வேத வசனத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் இதை பிரச்சனைகளுக்கு நேராக நீட்டி நீங்களே அதை பிளந்து விட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவதாக பாருங்க, யோசுவாவின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. யோசுவாவை ஆண்டவர் வழிநடத்தி செல்கிறார். மோசேக்கு அப்புறம் யோசுவாவை ஆண்டவர் வழிநடத்தி செல்லும் பொழுது இந்த யோசுவாவுக்கு என்ன நடக்கிறது என்றால், இவர்கள் கடந்து செல்லும் பொழுது யோர்தான் கரை புரண்டு ஓடுகிறது.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இப்பொழுது பாருங்க, பெரிய வெள்ளப்பெருக்கோடு ஒரு யோர்தான் நதி கரை புரண்டு ஓடி வருகிறது. இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்றார், தேவனுடைய மனுஷன், பெட்டியை சுமந்து செல்கிற மனுஷர்கள் அந்த யோர்தான்ல நுனியில காலை வைத்தவுடன் அந்த யோர்தான் பின்னிட்டு திரும்பி ஒரு மலை போல குவிந்து நிற்க ஆண்டவர் செய்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வெள்ளம் போல சத்துரு உங்கள் வாழ்க்கையிலே போராடி வருவான். இப்படிதான் யோபுடைய வாழ்க்கையிலே உள்ளே நுழைந்து 10 பிள்ளைகளையும் கொன்று குவித்தான். அதே போல அவனுடைய வேலைக்காரர்கள் அத்தனை பேரையும் ஒரே நாளில் இழந்தான். ஒரே நாளில் ரோட்டிலே வந்து உட்காரும்படி செய்தான். வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது ஆவியானவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். அன்றைக்கு அப்படி பெரிய வெள்ளம் யோர்தான்ல வந்தது. ஆனால் தேவனுடைய பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் அந்த காலை வைத்தவுடன் அந்த தண்ணீர் பிரிந்து இடம் கொடுத்தது. உலர்ந்த தரையிலே ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு அற்புதங்கள் நடக்கும் பொழுதுதான் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். உங்களை மீது அவர் பயப்படுவார்கள். இதே போலதான் அந்த மோசேயை குறித்து அன்றைக்கு ஜனங்கள் பயந்தார்கள். மோசைகிட்ட எதுவும் விளையாட முடியாது, அவன் தேவனுடைய மனிதன். அதே போல யோசுவாட்ட சொல்றாரு, நான் மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். அன்றைக்கு ஜனங்கள் எல்லாரும் யோசுவாவை குறித்து பயந்து நடுங்கினார்கள். இன்றைக்கும் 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 காட்ஃப்ரே நோபல் என்றால் ஒரு திகில், ஒரு பயத்தை கர்த்தர் சுற்றுப்புறத்தாருக்கு வைத்திருக்கிறார். ஏனென்றால் என்னிடம் அருவாள் இல்லை, வெற்றருவாள் இல்லை, என்னுடைய அடியாட்கள் கிடையாது, என் தேவனோடு கூட நான் இருக்கிறேன். அவருடைய அபிஷேகம் எனக்குள் இருக்கிறது. சிம்சோனுக்கு ஒத்த பலன், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். இது என்னுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் யோர்தானை போல வெள்ளம் போல பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு இந்த நேரத்திலே ஆண்டவர் அதிசயத்தை செய்ய போறார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் இன்று இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் அவர் நிறைவேற்றப் போகிறார் கட்டாயமாக. மூன்றாவதாக மார்க்கு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தை கேட்க திரளான மக்கள் எப்பொழுதும் கூடி வந்தார்கள். ஆண்டவருடைய பழக்கம் என்னன்னா, அவர் திரும்பி போகும்போது அவர் சோர்ந்து போகக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு உணவு கொடுத்து அனுப்ப வேண்டும். அந்த நேரத்தில் திரளான மக்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் கேட்க, இவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு ஏதாவது இருந்தால் கொண்டு வாங்க என்று சொல்லும்பொழுது 5 அப்பமும் 2 மீன் தான் இருக்கு என்று சொல்கிறார்கள். அப்படியே வரிசை வரிசையாய் 100 100 பேராய் 50 50 பேராய் உட்கார வைத்தார்கள். அவர் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கையில் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுபடி தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்தார். அப்படியே 2 மீன்களையும் எல்லாரும் பங்கிட்டார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். பிற்பாடு 12 கூடைகளிலே மீதம் எடுத்தார்கள். ஹல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள்கிட்ட ஒன்றுமில்லை என்று நீங்கள் சொல்லக்கூடாது. இல்லை இல்லை என்று சொல்கிறவர்கள்ட்ட ஆண்டவர் சொல்ல இருக்கிறதையும் எடுத்துக்கொள்வாராம். அப்போ இன்றைக்கு விசாரிக்கிறாரு, அங்கே யாராவது ஏதாவது சாப்பாடு வச்சிருக்கீங்களா என்று கேட்கும்போது ஒரு பையன் சொல்றாரு, 2 அப்பமும் 5 அப்பமும் 2 மீனும் இருக்கு, அதை கொண்டு வா என்று ஆண்டவர் சொல்கிறார். உடனே கொண்டு வந்தவுடனே அதை அண்ணாந்து பார்த்து ஆண்டவர் ஆசீர்வதித்து அதை சீஷர் கொடுத்து பிட்டு கொடுக்கும் பொழுது எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டார்கள். மீதியான துரிகை 12 கூடைகள் எடுத்தார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் வெறுமையாக இருக்கிறீர்களா? தரித்திரமாக இருக்கிறீர்களா? வழியே இல்லாமல் இருக்கிறீர்களா? ஐயோ, இதற்கு மேல் என்னால் ஒரு நாள் கூட வாழ முடியாது என்கிற சுச்சுவேஷனில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், வெறுங்கையா இருக்கிற உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் போதுமானவர் இருக்கிறார். உங்கள்கிட்ட என்ன இருக்குது? உன்கிட்ட என்ன இருக்குது? அதே போல தான் சாரிபாத்து விதவை வீட்டுக்கு போயிருக்கும் பொழுது எலியா கேட்கிறார், உன்கிட்ட என்ன இருக்குது? கொஞ்சம் மாவு, கொஞ்சம் எண்ணெய், நானும் என் பிள்ளையாண்டானும் அடை சுட்டு சாப்பிட்டுட்டு சாக போகிறோம் என்று சொன்னார். முதல்ல அந்த கொஞ்சம் மாவையும் எண்ணெயும் என்கிட்ட கொண்டு வா, எனக்கு ஒரு அடை சுட்டு கொண்டு வா என்று அந்த எலியா கேட்டார். அதை அப்படியே கீழ்ப்படிந்து செய்தார்கள். அந்த பஞ்சகாலம் முடிவு வரைக்கும் அந்த சட்டியில் உள்ள மாவு குறையாதபடி ஆண்டவர் ஆசீர்வதித்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இல்லை என்று நீங்கள் சொல்லாதீங்க, இருக்கிறத ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இல்லாத குறித்து நீங்கள் எதிர்பார்த்து சோர்ந்து போகாதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உனக்கு கைக்கு நேரிடுகிறதை முழு பலத்தோடு செய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு வறுமையிலே, கஷ்டத்திலே, தரித்திரத்திலே, கடன் பிரச்சனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும், அதற்கு நகைகள் பணங்கள் ஒன்றுமில்லை என்று கவலைப்படுகிறீர்களா? அதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். கொஞ்சத்துக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்து மீதியான துரிக்கைகளை 12 கூடையில் எடுக்க வைப்பார். திருப்தியாக சாப்பிட வைத்தார். சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்திப்படுத்தினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு அருளானந்தர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் அருகில் வந்திருக்கிறார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய ஆவலோடு இருக்கிறார். ஜெபம் செய்வோமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையில் துயரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, சஞ்சலத்தோடு நான் கடந்த இன்னும் ஒரு நாள் எப்படி நான் சந்திப்பேன் என்று மனக்கலக்கத்தோடு திகிலோடு இருக்கிற அன்பு பிள்ளைகளை ஒரு விசை நீர் அணைத்து முத்தமிடுவீராக நான் ஜெபிக்கிறோம் அப்பா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீர் அல்லவா? அந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமென் என்றும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்று வெளிப்படுவதாக. அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்திருக்கிறார். அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இன்று இப்பொழுது செய்வீராக. வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு ஆசீர்வாதம் இறங்கி வருவதாக.
5 அப்பம் 2 மீன்களை 5000 பேர்களுக்கு போஷிக்க கொடுத்து, திருப்தியாய் போஷிக்க கொடுத்து, மீதியான துணிக்கைகளை 12 கூடைகளை எடுக்க செய்த தேவன் நீரல்லவா? அந்த அற்புதத்தின் தேவன் தாமே இப்பொழுது ஒவ்வொரு மீதும் உம்முடைய கரம் அமரட்டும் என்று நான் ஜெபிக்கிறோம். தரித்திரம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால், வறுமை விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால், கடன் பிரச்சனைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். நீர் ஐஸ்வர்யவான் ஆண்டவரே, நாங்கள் ஐஸ்வர்யம் அடைவதற்காக நீர் தரித்திரானீர். அதை ஒரு விசை நினைத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தரின் ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்ற வார்த்தைப்படி உம்முடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாய் இப்பொழுது பிள்ளைகளுக்கு இறங்கி வருவதாக. எல்லா பிரச்சனைகள் போராட்டங்கள் மத்தியிலே ஆண்டவரே அவருக்கு ஒரு வழி வாசலை நீர் திறந்து கொடுப்பீராக. எவ்வளவோ வாக்குறுதிகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்வீராக. உன் கையில் உள்ள கோலை சமுத்திரத்துக்கு நேராக நீட்டி நீயே பிளந்து விடு என்று அன்றைக்கு மோசேக்கு சொன்னது போல எங்கள் கையிலே வாக்குத்தத்தம் என்கிற கோலை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்தத்தை பிரச்சனைகளுக்கு நேராக நீட்டி அதை பிளந்து அதன் ஊடாலோடி நாங்கள் நடந்து செல்ல நீர் கிருபை செய்வதற்காக உமக்கு நன்றி. வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது ஆவியானவருக்கு விரோதமாய் கொடியேற்று என்ற வார்த்தைப்படி அந்த யோர்தான் கரை புரண்டு வெள்ளத்தோடு வரும் பொழுது அது தேவனுடைய பெட்டியை சுமந்த ஆண்டவரே ஆசாரியர்கள் கால் வைத்த மாத்திரத்தில் அந்த தண்ணீர் பின்னிட்டு திரும்பினது. அதே போல இந்த நேரத்திலும் யோர்தானை போல வெள்ளம் போல சூழ்நிலைகள், சோதனைகள், போராட்டங்கள் சூழ்நிலை மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்கு அவைகள் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை இப்பொழுது கொடுப்பீராக. நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தையும் வல்லமையும் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராக நான் அனுப்புகிறேன். இயேசுவின் நாமத்திலே சமாதான, சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகட்டும். வறுமை விலகட்டும், ஆசீர்வாதமும் செழிப்பும் உண்டாகட்டும். கர்த்தர் அவ்வாறு செய்வதற்காக செய்து விட்டதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமென் என்றுள்ள வார்த்தைகள் இது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதிகமாக இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் செய்து விட்டார் என்ற சந்தோஷத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.